அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அரையாண்டு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் போன வருஷம் டிசம்பர் மாதம் நடைபெற்ற அரையாண்டு தேர்வுக்கான வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடை குறிப்புகளை இப்போ பார்க்க போகிறோம். பத்து தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து எழுதுக பத்து கேள்விகள். அடுத்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக ஐந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக கேட்டிருக்கிறாங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக ஐந்து கேள்விகள். அதற்கு அடுத்தபடியாக பொறுத்துகளை ஒரு ஐந்து ஒரு மதிப்பெண் கேள்வி அல்லது சரியா தவறா அதில் ஒரு ஐந்து மதிப்பெண் கேள்விகள். அப்போ இருபத்தி ஐந்து ஒரு மதிப்பெண் கேள்வி வந்துருச்சு இல்லைங்களா? இதோட அது வந்து வேறுபடுத்துக, இடர் மற்றும் பேரிடருக்கு வேறுபடுத்துக கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரெண்டு மார்க் கேள்வி. அடுத்து காரணம் கூறுக மூணு ரெண்டு மார்க் கேள்வி. இந்த அஞ்சாவது மற்றும் ஆறாவது ரோமன் லெட்டருக்கு நமக்கு ஆப்ஷனே கிடையாது. அதாவது கொடுத்த கேள்வி கண்டிப்பாக எழுதியே ஆகணும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதுக்கு வந்து எந்த ஒரு சாய்ஸே கிடையாது, அப்படி எழுதி ஆகணும். அடுத்ததாக பத்து இரண்டு மதிப்பெண் கேள்வி கேட்டிருக்காங்க. முப்பது, முப்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இரண்டு சாய்ஸ் இருக்குது. பத்து கேள்வி எழுதணும், ரெண்டு கேள்வி தெரியாத கேள்வியை விட்டுடலாம். அடுத்து விரிவான விடைகளில் ஏதேனும் ஆறு கேள்வி எழுதணும். எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ரெண்டு சாய்ஸ் இருக்குது. அடுத்தா இந்திய வரைபடத்தில் குறிக்கவும் ஒரு பத்து, உலக வரைபடத்தில் குறிக்கவும் ஒரு அஞ்சு. மொத்தம் இதில் ஒரு பதினைந்து மதிப்பெண்கள், மொத்தம் வந்து நூறு மதிப்பெண்களுக்கான கேள்விகள். இதற்குண்டான விடை குறிப்பை இப்போ பார்க்கலாம். விடை குறிப்புகள் முதல் பத்து ஒரு மதிப்பெண்கள் கேள்விகளுக்கான விடை குறிப்புகள் பத்து தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்தாக கோடிட்ட இடங்களுக்கு வந்து ஒரு ஐந்து, அடுத்து பொறுத்துக ஒரு ஐந்து, சரியா தவறா ஒரு ஐந்து. இதற்குண்டான விடைகள் பார்த்தாச்சு. அடுத்தாக வேறுபடுத்துக, இடர் மற்றும் பேரிடர் இதற்குண்டான வேறுபடுத்துக. அடுத்தாக வேளாண் சார்ந்த தொழில்கள், கடல் சார்ந்த தொழில்கள், அது ஒரு வேறுபடுத்துக. இவங்க. அடுத்ததாக காரணம் கூறுக மூன்று இரண்டு மதிப்பெண் கேள்விகள் ஒன்று இரண்டு மூன்று. அதற்கடுத்து பத்து ஏதேனும் பத்து இரண்டு மதிப்பெண் கேள்விகளுக்கான விடைகள். பத்து இரண்டு மதிப்பெண் கேள்விகள் ஆறு முதல் பதினாலு வரையிலான குழந்தை நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு வரைக்கும் இரண்டு மதிப்பெண் கேள்விகள். அடுத்ததாக ஆறு ஐந்து மதிப்பெண் கேள்விகள் ஒன்று இரண்டு மூன்று. அடுத்ததாக நான் நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு. சரிங்களா? அடுத்து ஆறு ஐந்து மதிப்பெண் கேள்விகள் வந்திருக்குது. நாற்பத்தி ஒன்பது. அடுத்தாக ஐம்பது வங்கி வைப்புகளின் வகைகள் வரைக்கும். அடுத்து இந்திய வரைபடத்தில் குறிக்கவும். சரிங்களா? இந்திய வரைபடத்தில் குறிக்கவும் கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக உலக வரைபடம்.
மெக்சிகோ, ஆர்டிக் பெருங்கடல், பிரான்ஸ், ரஷ்யா மற்றும் ஆஸ்திரேலியா. இப்போது.